கோவை மாவட்டம் சாய்பாபா காலனி பகுதியில் உள்ள ஏஜிஎஸ் ஜி ஹெல்த் மையத்தில் உலக சுகாதார தினத்தை முன்னிட்டு இலவச உடல் பரிசோதனை திட்டத்தின் அறிமுக விழா நடைபெற்றது இதனை மருத்துவமனையின் இயக்குநர் மருத்துவர் ஆதித்தன் துவக்கி வைத்தார் ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் ஏழாம் தேதியை உலக சுகாதார அமைப்பு உலக சுகாதார தினமாக கடைபிடித்து வருகின்றது இந்த நாள் விழிப்புணர்வை மக்களிடையே எடுத்துரைக்கும் வகையில் கோவை சாய்பாபா காலனி பகுதியில் அமைந்துள்ள ஏஜிஎஸ் மாஸ்டர் ஹெல்த் செக்கப் மையத்தில் மாஸ்டர் செக்கப் இலவசமாக செய்து கொள்ளும் திட்டத்தை துவக்கியுள்ளது இதுகுறித்து ஏ ஜி மாஸ்டர் ஹெல்த் செக்அப் மையத்தின் இயக்குநரும் தலைமை மருத்துவருமான டாக்டர் ஆதித்யன் குகன் செய்தியாளர்களிடம் கூறியதாவது வருடாந்திர முழு உடல் பரிசோதனைகளை செய்ய மக்கள் மத்தியில் விழிப்புணர்வும் தயக்கமும் உள்ளது நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்று பெரியவர்களின் சொல்லின் கூற்றுக்கு ஏற்றாற்போல நமது உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என உலக சுகாதார தினத்தில் பொதுமக்களுக்கு இலவச பரிசோதனைகளை அறிமுகம் செய்துள்ளதாக கூறினார் இன்று பலரிடம் ஆரோக்கியமான வாழ்க்கை முறை பழக்கம் இருப்பதில்லை துரித உணவு முறைகள் இல்லை குறைந்த உடல் உழைப்பு குறைந்த நேரமே தூங்குதல் இது போன்ற செயல்களால் முப்பது வயது முதல் நாற்பத்தி ஐந்து வயதிற்குள் உள்ளவர்களுக்கே சர்க்கரை நோய் ரத்த அழுத்தம் இதய நோய் போன்ற பாதிப்புகள் ஏற்படுகிறது எனவே பொதுமக்களின் உடல்நலனை கருத்தில் கொண்டு இம்மையத்தில் பிரத்யேக மாஸ்டர் ஹெல்த் செக்அப் தொகுப்புகளை உருவாக்கியுள்ளோம் இரத்த பரிசோதனைகளை வெறும் அரை நாளிலேயே செய்து கொள்ள முடியும் வெறும் நான்கு மணி நேரத்தில் இரத்த பரிசோதனைகளை முடித்துவிட்டு மக்கள் வீட்டிற்கு திரும்ப செல்லும் வகையில் இந்த பரிசோதனைகள் தொகுக்கப்பட்டுள்ளதாக கூறினார் மக்களிடையே மாஸ்டர் ஹெல்த் செக்அப் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் அவர்களிடம் தங்கள் ஆரோக்கியத்தின் மீது அக்கறை செலுத்த வலியுறுத்தியும் இம்மையத்தில் ஏப்ரல் ஏழாம் தேதி முதல் பனிரெண்டாம் தேதி வரை ரூபாய் மூன்றாயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்புடைய உடல் நல பரிசோதனை தொகுப்புகளை இலவசமாக செய்து கொள்ளும் வகையில் இந்த உலக சுகாதார தினத்தன்று அறிமுகம் செய்கின்றதாக கூறினார் இதில் சர்க்கரை ரத்த அழுத்தம் கொலஸ்ட்ரால் சிறுநீரக செயல்பாடுகள் ஆகியவற்றை அறிய இரத்த பரிசோதனைகளையும் முழு ரத்தம் மற்றும் சிறுநீர் பரிசோதனைகளும் இசிஜி எக்கோ மற்றும் மருத்துவர் உடன் கலந்து ஆகியவை அடங்கும் மேலும் சிறுநீரகவியல் சருமவியல் மகளிர் நல மருத்துவம் குறித்த கலந்தாலோசனைகளும் உள்ளதாக தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது வெல்கம் யூ ஆல் டூ ஹெல்த் டே நீட் ஸோ ஹெல்த் டே என்ன அப்படின்னா இது ஒரு டபிள்யூஹெச்ஓ கண்டுபிடிச்ச ஒரு தினம் வேர்ல்டு ஃபுல்லாக இருக்கிற ஹெல்த் இஷ்யூஸ் அட்ரஸ் பண்ணுறதுக்கும் ஹெல்த் அவேர்னஸை ப்ரொமோட் பண்ணுறதுக்கும் ஸோ இந்த டைம் வேர்ல்டு ஓவர் என்ன கான்செப்ட் அப்படின்னா விமன் கான்செப்ட் ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க நியூனல் டெத்துக்காக பட் இந்தியாவில் வந்து என்ன அப்படின்னா இந்த சடன் கார்டியாக் டெத் அப்படின்னு சொல்கிறோம் அதாவது சடனாக எந்த சிம்டமும் இல்லாமல் ஹார்ட் அட்டாக்னால இறக்கக்கூடிய சதவீதம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது யங் அடல்ட்ஸில் ஒரு நாலு புள்ளி அஞ்சு மில்லியன் இந்த வருஷம் போன வருஷம் மட்டும் இறந்துருக்கதாக தகவல் வருது நாலு புள்ளி அஞ்சு மில்லியனில் நாலு மில்லியன் பீப்புள் வந்து சிம்டமே இல்லாமல் இருந்திருக்குது ஸோ இது வந்து ஒரு ப்ராப்பராக ஒரு ஹெல்த் செக்கப்போ ஒரு ஹெல்த் ஸ்கிரீனிங்கோ பண்ணியிருந்தா இதில் அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் டெஃபினட்டாக இந்த இழப்புகளை தவிர்த்துருக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு டேட்டா சொல்லுது ஸோ அதனால் இன்றைக்கி இங்கே ஏஜஸ் ஹெல்த் கேரில் வந்து இந்த கான்செப்ட் ப்ரோமோட் பண்ணுறதுக்காக ஒரு வீக் லாங் ஒரு ஃப்ரீ மாஸ் ஹெல்த் செக்கப் ப்ரோக்ராம் ஒரு யங் அடல்ட்ஸுக்கு முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு வயது இருக்கிற யங் அடல்ட்ஸுக்கு மூவாயிரத்தி ஐநூறுரூவா மதிப்புள்ள பேக்கேஜ் வந்து கம்ப்ளீட்லி ஃப்ரீயாக பண்ணியிருக்குது அதில் வந்து ப்ளட் கவுண்ட்ஸு கிட்னி ஃபங்க்ஷன்ஸ் டெஸ்ட் டயபெட்டிஸ் கன்ஃபர்மேஷன் ஹெச்பிஏ ஒன்சி எக்கோன்னு சொல்லக்கூடிய ஹார்ட் ஸ்கேன் அதாவது அதில் எக்கோவில் தான் ஹைப்பர் டென்ஷன் பிளட் ப்ரெஷரும் சில ஹார்ட் டிசீஸ் கன்ஃபார்ம் பண்ண முடியாது அந்த மாதிரி எல்லாம் ஃபுல்லாக ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜாக இப்போ டிசைன் பண்ணி கொடுத்துருக்குது ஸோ இது வந்து ஒரு வீக் லாங் மொ முதல் நாளே ஃபோன் பண்ணி புக் பண்ணிவிட்டா டெய்லி ஐம்பது பேர்த்துக்கு அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்குது ஸோ இதை யூட்டிலைஸ் பண்ணி நம்மக்கிட்டே ப நான் அடிக்கடி சொல்கிறது தான் நம்மக்கிட்டே பண்ணலைனாலும் ஏதோ ஒரு பக்கம் வருஷத்துக்கு ஒரு டைம் முப்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க பேசிக் கார்டியாக் அண்ட் டயபெட்டிக் ஸ்க்ரீனிங் பண்ணணும் தான் ரிக்வஸ்ட்டு ஸோ இந்த வேர்ல்டு ஹெல்த் டேல லெட்ஸ் ஜாயின் ஹேண்ட்ஸ் வீல் புட் அதாவது ஸ்க்ரீனிங்க்கு தான் இம்பார்டன்ஸ் கொடுக்கணும் ஏர்லியர் ஸ்க்ரீன் பண்ணால் டெஃபனெட்டாக மில்லியன் லைஃப் சேவ் பண்ண முடியும்